அனைவருக்கும் இறை வணக்கம். உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு துரோகத்தை செய்யும் துரோகிகள், உங்கள் தொழில் ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி உங்களுக்கு எதிரியாக இருப்பவர்கள், நீங்கள் நன்றாகவே இருக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ணம் கொண்டவர்கள், உங்களது மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பார்த்து பொறாமைப்படுபவர்கள், இவர்களிடமிருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டுமா? துர்சக்திகள், தீய சக்திகள், கண் திருஷ்டி கோளாறுகள், இவைகள் எதுவும் உங்கள் குடும்பத்தை பாதிக்காமல் இருக்க வேண்டுமா? முருகப்பெருமானின் கையில் இருக்கும் அற்புதமான தெய்வீக ஆயுதமான வேலிடம் சரணடையுங்கள். வேல் தமிழர்களின் வீரத்தின் அடையாளம் வேல். இந்த வேலுக்கு 5 அற்புத சூட்சம பஞ்சாட்சர மந்திரங்கள் உண்டு. 21 சூட்சம ரகசிய வழிபாட்டு முறைகள் உண்டு. இது அத்துணையும் 11 நாளில் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக முதல் முறையாக எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லித்தரப்படுகின்றது. வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த 11 நாள் வகுப்புல நாங்க அந்த குழுவுல அனுப்பக்கூடிய ஆடியோக்களை கேட்டு அதை பின்பற்றும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். வெற்றிவேல் வீரவேல், வேலுண்டு வினையில்லை. வாருங்கள் வேல் சங்கல்ப வகுப்புக்கு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த குழுவுக்கு எந்தவித நேர கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஓய்வாக இருக்கும் பொழுது இந்த ஆடியோக்களை கேட்டு பின்பற்றலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.